அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இயல் 2ல் இருக்கக்கூடிய உரைநடை பகுதி தமிழர் பெருவிழா தலைப்பு. உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி என்னன்றதை பார்த்துடலாம். உறவுகள் ஒன்று கூடி கொண்டாடும் விழாக்கள் மனிதர் மனதிற்கு மகிழ்வை தரும், மனிதரிடையே ஒற்றுமையை வளர்க்கும், தமிழரின் நாகரிகம், வீரம் ஆகியவற்றை எடுத்துக்காட்டும் வகையில் பல விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. விழாக்கள் நமது பண்பாட்டை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்கின்றன. தமிழருக்கே உரிய சிறப்பான விழாவை பற்றி அறிவோம் வாருங்கள். நம்ம உறவுகள் ஒன்று கூடி கொண்டாடும் விழாக்கள் தான் நமக்கு மனசுக்கு மகிழ்வை தரும். சரியா? தனித்தனியாக கொண்டாடினா எங்கேயாவது மகிழ்வு இருக்குமா? சந்தோஷம் இருக்குமா? இருக்காது இல்லையா? அதே தான் அது வந்து மனிதர்களிடையே ஒற்றுமையை கூட வளர்க்கக்கூடியதாக இருக்கும். நம்ம கொண்டாடக்கூடிய பல விழாக்கள், தமிழர்கள் கொண்டாடக்கூடிய பல விழாக்கள் வந்து தமிழருடைய நாகரிகம், வீரம் ஆகியவற்றை எடுத்துக்காட்டு வகையில் தான் அமைஞ்சிருக்கு. விழாக்கள் வந்து நம்ம பண்பாட்டை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்கிறது. எனவே தமிழருக்கு உரிய சிறப்பான விழாவை பற்றி அறிவோம் பாருங்கள். என்னென்ன விழா இருக்குது பார்க்கலாம். சரியா? என்ன விழா அது அப்படின்றத பார்க்கலாம். படம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது என்ன விழா அப்படின்றது. பொங்கல் திருநாள் தான் அது. அதை பற்றி பார்க்கலாம். இயற்கையோடு இணைந்து வாழ்வதே தமிழரின் வாழ்க்கை முறை ஆகும். இயற்கையை கடவுளாக வணங்குதல் தமிழர் மரபு. தமிழர் கொண்டாடும் பல விழாக்கள் இயற்கையை போற்றும் வகையிலேயே அமைந்திருக்கின்றன. அவற்றுள் சிறப்பானது பொங்கல் விழா ஆகும். இது தமிழர் திருநாள் என்றும் போற்றப்படுகிறது. இயற்கையோடு இணைந்து வாழ்வது தான் தமிழருடைய வாழ்க்கை முறை. அதோடு இல்லாமல் இயற்கையை கடவுளாக வணங்குவதும் தமிழருடைய மரபு. இப்படி பல விழாக்கள் வந்து தமிழர்களுடைய பல விழாக்கள் வந்து இயற்கையை போற்றும் வகையிலேயே அமைந்திருக்கு. அவற்றில் சிறப்பானது இந்த பொங்கல் விழா ஆகும். இது தமிழர் திருநாள் என்றும் போற்றப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கதிரவனுக்கு நன்றி கூறி சிறப்பு செய்யும் விழா பொங்கல் விழா ஆகும். சரியா? கதிரவனுக்கு, சூரியனுக்கு நன்றி கூறி சிறப்பு செய்யும் விழா தான் இந்த பொங்கல் விழா. உழவர்கள் ஆடித்திங்களில் விதைப்பர், தைத்திங்களில் அறுவடை செய்து பயனடைவர். உழவர்கள் எந்த மாதத்தில் வந்து விதைப்பாங்க? ஆடி மாதத்தில் விதைத்து தை மாதத்தில் அறுவடை செய்வாங்களாம். தைத்திங்களின் முதல் நாளில் பொங்கலிட்டு வழிபடுவர். அப்படி அறுவடை செய்யக்கூடிய அந்த நாளில் வந்து என்ன பண்ணுவாங்க? அந்த தை மாதத்தினுடைய முதல் நாளில் சூரிய பகவானுக்கு சிறப்பு செய்யும் வகையில் பொங்கலிட்டு வழிபடுவர். எனவே இத்திருவிழாவை அறுவடை திருவிழா என்றும் அழைப்பர். அறுவடை திருவிழான்னு சொல்லுவாங்களாம். அந்த சமயத்தில் இயற்கை அன்னை பசுமையான ஆடை உடுத்தி பல நிற பூக்களை சூடியிருப்பாள். காயும் கனியும் கரும்பும் எங்கு பார்த்தாலும் விளைந்து காட்சி தரும். இந்த சமயத்தில் பார்க்கும்போது அந்த இயற்கை அன்னை, அதாவது பசுமையான ஆடை உடுத்தி, சரியா, அந்த பார்க்கும்போதே வயல்வெளிகள்லாம் நல்லா பச்சை பசேன்னு இருக்கும். பூக்கள்லாம் நல்லா பூத்து நிறங்கள் பல வண்ண நிறங்களில் பூக்கள்லாம் இருக்கும். காயும் கனியும் கரும்பும் எங்கு பார்த்தாலும் விளைந்து காட்சி தரும்.
உழவர்கள் இயற்கைக்கும் தம்முடன் உழைத்த கால்நடைகளுக்கும் இந்நாளில் நன்றி தெரிவித்து மகிழ்கின்றனர். உழவர்கள் என்ன பண்ணுவாங்க? இந்த தை முதல் நாளில் இயற்கைக்கும் தம்முடன் உழைத்த கால்நடைகள், அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்க? உழவு உழுறதுக்கு கால்நடைகளை தான் பயன்படுத்துவாங்க. இப்போ இருக்கிற மாதிரி இயந்திரங்களை கிடையாது. அதனால் அவற்றிற்கு நன்றி தெரிவித்து அந்த நாளில் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. எனவே இவ்விழாவை உழவர் திருநாள் என்றும் கூறுவர். அதனால் இந்நாளை உழவருடைய திருநாள் என்றும் கூறுவாங்களாம். பொங்கல் திருநாள் 2 நாள்கள் முதல் 4 நாள்கள் வரை கொண்டாடப்படுகிறது. இது வட்டாரத்துக்கு வட்டாரம் மாறுபடுகிறது. பொங்கல் திருநாள் 2லேருந்து 4 நாள் வரல நடைபெறுகிறதா. இது வட்டாரத்துக்கு வட்டாரம், அதாவது இந்த சென்னை வட்டாரம் இருக்கு இல்லையா, இது அடுத்தது வேலூர் வட்டாரம், அடுத்தது வந்து மதுரை, அந்த மாதிரி வட்டாரத்துக்கு வட்டாரம் மாறுபடுது, கொண்டாடக்கூடிய விதம் வந்து மாறுபடுது அப்படின்னு சொல்கிறாங்க. பொங்கலுக்கு முதல் நாள் என்னது? போகி திருநாள் இல்லையா? அதை பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பது ஆன்றோர் மொழி. வீட்டில் உள்ள பயனற்ற பொருட்களை நீக்கி வீட்டை தூய்மை செய்யும் நாள் போகி திருநாள். இது மார்கழி மாதத்தின் இறுதி நாள் ஆகும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் ஆன்றோர் மொழி. அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை கழித்து வீட்டுக்கு தேவையான புது பொருட்களையோ வீட்டை தூய்மை செய்யக்கூடிய நாள் தான் போகி திருநாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மார்கழி மாதத்தினுடைய இறுதி நாள் ஆகும். அடுத்தது பொங்கல் திருநாள். பொங்கல் அன்னைக்கு என்ன பண்ணுவோம் அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் திருநாள் ஆகும். இத்திருநாள் அன்று வாசலில் வண்ண கோலமிடுவர், மாவிலை தோரணம் கட்டுவர், புதுப்பானையில் புத்தரிசியோடு வெல்லம் முந்திரி நெய் சேர்த்து பொங்கலிடுவர். அன்றைக்கி என்ன பண்ணுவாங்க? வாசலில் நல்லா கோலம் போட்டு மாவிலை தோரணம்லாம் கட்டி புதுப்பானையில் புத்தரிசி, அன்னைக்கு புது அரிசியில் வந்து பொங்கல் வைப்பாங்களாம். அதில் வெல்லம் முந்திரி நெய் சேர்த்து பொங்கல் வைப்பாங்க. பொங்கல் என்பதற்கு பொங்கி பெருகி வருவது என்பது பொருள். அந்த பொங்கல் அப்படின்றான் இல்லையா, பொங்கலிடுவர். பொங்கல் அப்படின்றதுக்கு என்ன பண்ணணும்னா பொங்கி பெருகி வருவது. இனி வரும் வேளையில் எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாம் எப்படி இருக்கணும்? பொங்கி பெருகி வரணும் அப்படின்றத சொல்லக்கூடிய விதத்தில் இந்த பொங்கல் அப்படின்றத சொல்கிறாங்க. பொங்கல் பொங்கி வரும் வேளையில் பொங்கலோ பொங்கல் என்று மங்கள ஒலி எழுப்பி போற்றுவர். அதனால தான் பொங்கல் அப்படி பொங்கி வரும்போது என்ன சொல்லுவாங்க எல்லாரும்? பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு காரணம் இதுதான். பொங்கல் பொங்கி வருவது போல் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கி பெருகும் என்பது மக்களின் நம்பிக்கையாகும். பின்னர் தலைவாழை இலையிட்டு பொங்கலை படைப்பர். கரும்பு, மஞ்சள் கொத்து, தேங்காய், பழங்கள், வெற்றிலை பாக்கு ஆகியவற்றை வைத்து வழிபடுவர். விளைச்சலுக்கு காரணமான கதிரவனை நன்றியோடு வணங்கி மகிழ்வர். பொங்கல் வச்ச பிறகு என்ன பண்ணுவாங்க? பொங்கலை ஒரு தலைவாழை இலையில் வைத்து அதோட கரும்பு, மஞ்சள் கொத்து, தேங்காய் பழங்கள், வெற்றிலை பாக்கெலாம் வைத்து இறைவனை வழிபடுவர், கதிரவனை வழிபடுவாங்க. விளைச்சலுக்கு காரணமான கதிரவனை நன்றியோடு வணங்கி மகிழ்வர். சர்க்கரை பொங்கலை அனைவரும் அளித்து தாமும் உண்டு மகிழ்வர். அடுத்த நாள் பொங்கல், மாட்டுப் பொங்கல் இல்லையா?
பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல். மாடுகள் உழவர்களின் செல்வமாக மதிக்கப்படுகின்றன. மாடு என்ற சொல்லுக்கு செல்வம் என்னும் பொருளும் உண்டு. உழவுக்கும் உழவருக்கும் உற்ற துணையாக மாடுகள் விளங்குகின்றன. அவற்றிற்கு நன்றி செலுத்தும் வகையில் மாட்டுப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது. பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல். இது உழவர்களுடைய செல்வமாக மதிக்கப்படுறது. அதோடு இல்லாமல் உழவு தொழிலுக்கு உறுதுணையாக மாடுகள் விளங்குறதுனால அவற்றிற்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த மாட்டுப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது. மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு என்ன பண்ணுறாங்க? மாட்டுப்பொங்கல் அன்று மாடுகளை நீராட்டுவர், கொம்புகளை சீவி வண்ணங்களை தீட்டுவர், மாடுகளின் கழுத்திலே மணிகளை கட்டுவர், பூவும் தழையும் சூட்டுவர், மாட்டுக்கு மஞ்சள் குங்குமம் இடுவர், பொங்கல், தேங்காய், பழங்கள், வெற்றிலைப்பாக்கு போன்றவற்றை படைத்து வழிபடுவர். மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு மாட்டை வந்து நல்லா அலங்காரமாக பண்ணி அதற்கு பொங்கல் தேங்காய் பழங்கள்லாம் வைத்து வழிபாடு செய்வாங்க. மாட்டுப்பொங்கல் நாளிலோ அதற்கு அடுத்த நாளிலோ சில ஊர்களில் மஞ்சு விரட்டு நடைபெறும். மாட்டுப்பொங்கல் அன்னைக்கோ இல்லைன்னா மறுநாள்லையோ மஞ்சு விரட்டு நடைபெறும். மஞ்சு விரட்டுன்னு என்னது? ஜல்லிக்கட்டு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அதுதான். சரியா? மஞ்சு விரட்டு என்பது மாடுகளை அடக்கி தழுவும் வீர விளையாட்டு ஆகும். இவ்விளையாட்டு மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்த நாள் காணும் பொங்கல். காணும் பொங்கலுக்கு என்ன பண்ணுவோம் பார்க்கலாம். மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல் ஆகும். இந்நாளில் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீடுகளுக்கு சென்று அவர்களை கண்டு மகிழ்வர். குடும்பத்தினருடன் விரும்பிய இடங்களுக்கு சென்று மகிழ்வுடன் பொழுதை கழிப்பர். மேலும் பட்டிமன்றங்கள், கலை நிகழ்ச்சிகள் முதலியவற்றை நடத்துவர். விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி வெற்றி பெற்றோருக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டுவர். அதாவது மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல் அன்னைக்கு உற்றார் உறவினர் நண்பர்கள் வீடுகளுக்கெல்லாம் சென்று அவர்களை கண்டு மகிழ்வர். சில இடங்களில் வந்து குடும்பத்தோட வெளியில் சென்று பொழுதை கழிப்பாங்க. மேலும் பட்டிமன்றங்கள், கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தி வெற்றி பெற்றோருக்கு பரிசுகள் வழங்குவாங்க. இயற்கை, உழைப்பு, நன்றியுணர்வு, பண்பாடு ஆகியவற்றை போற்றும் விழாவே பொங்கல் விழாவாகும். பொங்கல் விழா இயற்கையும் உழைப்பு, நன்றி உணர்வு, பண்பாடு இதையெல்லாம் போற்றும் விழாவாக இந்த பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. உலகை எங்கும் உள்ள தமிழர்கள் பொங்கல் திருவிழாவை மகிழ்வுடன் கொண்டாடுகின்றனர். இன்றைக்கும் உலகெங்கும் உள்ள தமிழர்கள் இந்த பொங்கல் திருவிழாவை ரொம்ப சந்தோஷமாக மகிழ்வோட கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா மாணவர்களே, இந்த பாடம் அவ்வளோதான். பொங்கல் பற்றி நம்மளுக்கு ஏற்கனவே நல்லா தெரியும் இல்லையா? நம்ம ஒவ்வொரு வருடமும் பொங்கல் விழாவை எப்படி கொண்டாடுறோன்றதை தான் இந்த பாடப்பகுதியில் போட்டிருக்காங்க. இப்போ நான் சொன்னதும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி மாணவர்களே.